மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியும். இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது வரணும், இந்த ரெண்டு சேர்த்தா நாற்பத்தொம்போது, இது அறுபத்தி மூணு. என்ன பண்ணுங்க, இதை கண்டுபிடிக்கணும். நம்ம அறுபத்தி மூணு ஒன்று நாற்பத்தொம்போதுக்கு கொடுத்துருங்க. இது அறுபத்தி ரெண்டாயிரம், இது ஐம்பதாயிரம். ஸோ ஐம்பது ப்ளஸ் அறுபத்தி ரெண்டு நூற்றி பன்னெண்டு. இது மூணு செத்தா நூற்றி பன்னெண்டு. இந்த நாலு செத்தா எவ்வளோ வரணும்? நூற்றி முப்பது நமக்கு வரணும். நமக்கு இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி பன்னெண்டு, இது பதினெட்டு. சரிங்களா? இது பதினெட்டு வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது வேறு என்ன கண்டுபிடிக்கலாம்? இதை கண்டுபிடிக்கலாமா? முடியும். இதை இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது அப்படியும் கண்டுபிடிக்கலாம். இந்த மூணு சேர்த்தா முப்பத்தெட்டு அப்படியும் கண்டுபிடிக்கலாம். பதினேழு ப்ளஸ் பதினெட்டு எவ்வளோ? பதினேழு ப்ளஸ் எட்டு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சி ப்ளஸ் பத்து முப்பத்தஞ்சு. இது ரெண்டு சேர்த்தா முப்பத்தஞ்சு. இது முப்பத்தெட்டு மைனஸ் முப்பத்தஞ்சு, இது மூணு. சரிங்களா? இப்போ வந்துட்டு வேறு என்ன கண்டுபிடிக்கலாம்? இப்போது இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த குறுக்கு விட்டு நமக்கு நூற்றி முப்பதை கொடுக்கணும். சரிங்களா? ஒன்று ஒன்று ப்ளஸ் அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு, அறுபத்தஞ்சு ப்ளஸ் நாலு அறுபத்தொம்போது. இந்த மூணு செத்தா அறுபத்தொம்போது, இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது வரணும். இது நூற்றி முப்பது மைனஸ் அறுபத்தொம்போது, இது வந்துட்டு அறுபத்தி ஒன்று. சரிங்களா? இப்போது இதை என்னென்னு கண்டுபிடிக்க முடியுமா? இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது அப்படியும் கண்டுபிடிக்கலாம். இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது அப்படியும் கண்டுபிடிக்கலாம். ஸோ அறுபத்தொன்று ப்ளஸ் இருபது எண்பத்தொன்று, எண்பத்தொன்று ப்ளஸ் ரெண்டு எண்பத்தி மூணு. இந்த மூணு செத்தா எண்பத்தி மூணு, இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் எண்பத்தி மூணு, இது நாற்பத்தி ஏழு. இது நாற்பத்தி ஏழுனா இங்கே என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தி ஏழு ப்ளஸ் நாலு எவ்வளோ? ஐம்பத்தொன்று. ஐம்பத்தொன்று ப்ளஸ் பதினேழு எவ்வளோ? அறுபத்தி எட்டு. இது மூணு செத்தா அறுபத்தெட்டு, இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் அறுபத்தெட்டு, இது அறுபத்தி இரண்டு. சரிங்களா? இது அறுபத்தி இரண்டு. இப்போது இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியும். இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது அப்படியும் கண்டுபிடிக்கலாம். இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது அப்படியும் கண்டுபிடிக்கலாம். ஸோ இங்கே பார்த்துக்குங்க, அறுபத்தி ரெண்டு ப்ளஸ் இது ரெண்டு செத்தா இருபது, அறுபத்தி ரெண்டு ப்ளஸ் இருபது எண்பத்தி ரெண்டு. இந்த மூணு செத்தா எண்பத்தி ரெண்டு, இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் எண்பத்தி ரெண்டு, இது நாற்பத்தி எட்டு. சரிதானுங்களா? இது நாற்பத்தி எட்டு. இப்போது கடைசி நம்பர் இதுதான் இருக்குது. இது எப்படி கண்டுபிடிக்கலாம்? இந்த நாலு சே சேர்த்தா நூற்றி முப்பது, இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது, இந்த நாலு சேர்த்தா நூற்றி முப்பது, எப்படி வேணால் கண்டுபிடிக்கலாம். ஸோ இங்கே பார்த்துங்க, அறுபத்தி ரெண்டு ப்ளஸ் நாற்பத்தெட்டு, அறுபத்தி ரெண்டு ப்ளஸ் எட்டு எழுபது, எழுபது ப்ளஸ் நாற்பது நூற்றி பத்து, நூற்றி பத்து ப்ளஸ் ஒன்று நூற்றி பதினொன்று. இந்த மூணு செத்தா நூற்றி பதினொன்று, இந்த நாலு செத்தா நூற்றி முப்பது. ஸோ இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி பதினொன்று, இது பத்தொம்போது. சரிங்களா? இப்போ நம்ம ஒரு மாயச்சதுர புதிரை முழுமையாக நம்ம தீர்வு கண்டிருக்கோம். சரிங்களா? இதுக்குள்ளே பல அற்புதங்கள் இருக்கிறது. சும்மா பார்ப்போம். நம்ம ஒரே ஒரு சப்ஸ்கொயர் நம்ம சொன்ன விதிகள்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுவோம் நம்ம. இப்போது இதை எடுத்துக்கலாம். ஸோ நாற்பத்தொன்று ப்ளஸ் நாற்பத்தி நாலு எண்பத்தஞ்சு, எண்பத்தஞ்சு ப்ளஸ் இருபத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு, தொண்ணூற்றேழு நூற்றி ஏழு, நூற்றி ஏழு ப்ளஸ் இருபத்தி மூணு நூற்றி முப்பது. இது கரெக்டாக வந்துருச்சு. இப்போது இதை பார்ப்போம், செக் பண்ணுவோம். ஐம்பத்தொம்போது ப்ளஸ் ஏழு அறுபத்தி ஆறு, அறுபத்தாறு ப்ளஸ் இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு, எண்பத்தெட்டு ப்ளஸ் நாற்பத்தி ரெண்டு நூற்றி முப்பது. இதுவும் கரெக்டாக இருக்குது. சரிங்களா? இதை பாருங்கள், எட்டு ப்ளஸ் ஐம்பத்தேழு அறுபத்தி அஞ்சு, அறுபத்தஞ்சு ப்ளஸ் இருபத்தி ரெண்டு அறுபத்தஞ்சு ப்ளஸ் ரெண்டு அறுபத்தி ஏழு, அறுபத்தி ஏழு ப்ளஸ் இருபது எண்பத்தி ஏழு, எண்பத்தி ஏழு ப்ளஸ் நாற்பத்தி மூணு நூற்றி முப்பது. இது நூற்றி முப்பது வந்துருச்சு. இது பாருங்கள், ஐம்பத்தெட்டு ப்ளஸ் ஏழு அறுபத்தஞ்சு, அறுபத்தஞ்சு ப்ளஸ் நாற்பத்தி நாலு அறுபத்தொம்போது நூற்றி ஒன்பது, நூற்றி ஒன்பது ப்ளஸ் இருபத்தொன்று நூற்றி முப்பது. ஸோ ஒரு ரோ ஒரு காலம் ரெண்டு டயகனல் பார்த்துட்டோம், எல்லாம் நூற்றி முப்பது நூற்றி முப்பது கொடுக்குது. ஸோ இதை பார்ப்போம் நம்ம. எட்டு ப்ளஸ் அறுபது அறுபத்தெட்டு, அறுபத்தெட்டு ப்ளஸ் அஞ்சு எழுபத்தி மூணு, எழுபத்தி மூணு ப்ளஸ் ஐம்பத்தி ஏழு நூற்றி முப்பது. ஒரே வண்ணத்தில் இருக்கக்கூடிய நாலு எண்கள் நூற்றி முப்பது கொடுக்குது. இந்த நாலு எண் எண்களை பார்ப்போம். ஐம்பத்தொம்போது ப்ளஸ் ஐம்பத்தெட்டு எவ்வளோ? அறுபது ப்ளஸ் அறுபதுன்னு போட்டுங்க நூற்றி இருபது, நூற்றி இருபது மைனஸ் மூணு நூற்றி பதினேழு, நூற்றி பதினேழு ப்ளஸ் ஆறு நூற்றி இருபத்தி மூணு, நூற்றி இருபத்தி மூணு ப்ளஸ் ஏழு நூற்றி முப்பது. இதுவும் கரெக்டாக வருது. இதை பார்த்துருவோம். நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் நாற்பத்தி மூணு எண்பத்தஞ்சு, எண்பத்தஞ்சு ப்ளஸ் இருபத்தி மூணு எண்பத்தெட்டு, தொண்ணூத்தெட்டு நூற்றி எட்டு, நூற்றி எட்டு ப்ளஸ் இருபத்தி ரெண்டு நூற்றி முப்பது. இந்த நாலு நூற்றி முப்பது. இங்கே வாங்க, நாற்பத்தொன்று ப்ளஸ் நாற்பத்தி நாலு எண்பத்தஞ்சு, எண்பத்தஞ்சு ப்ளஸ் இருபத்தி நாலு எண்பத்தொம்போது, தொண்ணூத்தொம்பது நூற்றி ஒன்பது, நூற்றி ஒன்பது ப்ளஸ் இருபத்தொன்று நூற்றி முப்பது. ஸோ இந்த நாலு நூற்றி முப்பதை கொடுக்குது. ஒரே வண்ணத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாலு எண்களும் நூற்றி முப்பதை கொடுக்குது. சென்டர் டூ பை டூ பார்ப்போம். ஐம்பத்தேழு ப்ளஸ் ஏழு அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு ப்ளஸ் இருபத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு ப்ளஸ் ரெண்டு அறுபத்தி ஆறு, அறுபத்தாறு ப்ளஸ் இருபது எண்பத்தி ஆறு, எண்பத்தாறு ப்ளஸ் நாற்பது நா நாற்பத்தி நாலு நூற்றி முப்பது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா விதியும் இதில் நமக்கு பூரணமாக பொருந்தி இருக்குது. இதே போல் தான் ஒவ்வொரு சப்ஸ்கொயர், இந்த four by four subsquare, இந்த ஃபோர் பை ஃபோர் சப்ஸ்கொயர், இந்த ஃபோர் பை ஃபோர் சப்ஸ்கொயர், இந்த ஃபோர் பை ஃபோர் சப்ஸ்கொயர் இருக்கும். சரிங்களா? இதே போல் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் வேறு மாயச்சதுர புதிர்களை நம்ம சால்வ் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.